2025 குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மே மாசம் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு 12 வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய குரு சந்திர யோகம் இப்ப அவங்களுக்கு கிடைக்க போகுது. சோ இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லா நன்மையும் ஒரு 1 இயர்ல நமக்கு அப்படியே எல்லாம் கைகூடி வந்தா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து நடக்க போகுது மிதுன ராசிக்கு. சோ இப்ப குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலம் மிதுன ராசியிலிருந்து இவங்களுக்கு இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்த நிறைய நல்ல விஷயங்களை தர போறாரு. சுப காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நடத்த போறாரு. அதுக்கப்புறம் சுப பலன்கள் அப்படின்னு சொல்ற எல்லாத்தையுமே இவரு கொடுக்க போறாரு. திருமணம், குழந்தை பிறப்பு அப்படின்னு மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இருக்கும். குரு பகவானோட ஐந்தாம் பார்வை பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் வந்து இப்ப குரு சந்திர யோகத்தையும் கொடுக்கறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 1, 5, 9ஐயும் குரு பார்வையில இப்ப வச்சிருக்க போறாரு. சோ அதனால இதன் காரணமா பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு மிதுனத்துல இருக்கிற குரு பகவான் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் கொடுப்பாரு அப்படிங்கறத பார்க்கலாம். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மனநிலையை ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு. எப்பவுமே நல்லா காம் டவுனா, எப்பவுமே நல்லா வந்து பாசிட்டிவா எண்ணங்களை கொடுப்பாரு. எல்லாமே செய்து முடிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் ஒரு கான்பிடன்ஸை கொடுப்பாரு. மோட்டிவேஷன் இருக்கும். எல்லா வேலைகளையுமே எந்தெந்த வேலைகள்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனை ஃபர்ஸ்ட் கொடுப்பாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எல்லா வேலைகளையும் செய்தாலும் அதுல காரிய வெற்றியையும் கொடுப்பாரு, லாபத்தையும் கொடுப்பாரு, அனுகூலத்தையும் கொடுப்பாரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஒரு இவங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கையான ஒரு காலம் இந்த 1 இயர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாத்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து இவங்க சில வேலைகள் எல்லாம் செய்து செய்து ஃபெயிலியர் எல்லாம் பார்த்துட்டு துவண்டு போயிருப்பாங்களா. சோ இப்ப எந்த வேலைகளையும் உண்மையா முயற்சி பண்ணுனா அது அப்படியே சக்சஸா போய் முடிஞ்சிருமா? அந்த சக்சஸே பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் லாபமும் இருக்கும், நல்ல பேரும் கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நல்ல மனிதர்களோட உறவுகள், நட்பு இது எல்லாமே இவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் குருமார்களை ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த நிறைய பெண்டிங்ல வச்சிருந்த எல்லா காரியத்தையும் செய்யலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது கல்வி படிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணலாம். இவங்களுக்கே உள்ளுணர்வே சொல்லும் என்ன அப்படின்னா நிறைய இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த செல்ஃப் மோட்டிவேட்டடாவே இவங்க இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கு குரு பகவான் அஞ்சாம் பார்வையா ஐந்தாம் வீட்டை இயக்கிறதுனால குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு குழந்தை இப்ப கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இரண்டாவது குழந்தைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் குழந்தை இப்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளால நன்மைகள். அதுக்கப்புறம் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து மூலியமா நன்மைகள், பூர்வீக சொத்துல இருந்து வருமானம் கிடைக்கக்கூடியது காலம் இப்ப அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு குலதெய்வ அருள் இப்ப கிடைக்க போகுது. குலதெய்வ கோவில் போயிட்டு வர்ற வாய்ப்பு இப்ப கிடைக்கும் இவங்களுக்கு. ஸோ பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பாக்குறதுனாலயே பூர்வீக சம்பந்தமா இதுக்கு முன்னாடி ஏதாவது சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அது எல்லாம் இப்ப முடிவுக்கு வந்து ரொம்ப சுபமான ஒரு மன திருப்தியான விஷயம்தான் இவங்களுக்கு பூர்வீக விஷயத்துல நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஏழாம் பார்வையா இவங்களோட ஏழாம் வீட்டை இயக்குறதுனால திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்கும். சோ உறவுல திருமணம் பண்றவங்க தாராளமா பண்ணலாம். உறவு இல்லாம வெளியில பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா செய்யக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா எதிர்பாலினத்துக்கிட்டக்கா ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்டக்கும் கவனமா இருந்துக்கணும் இவங்க. அடுத்தது குரு பகவானோட ஒன்பதாம் பார்வை பாத்தீங்க அப்படின்னா பாக்கிய பார்வை இவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல விழுறதுனால பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரம் இவங்களுக்கு இவ்வளவுதான் அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டமான டைம். அப்பாவால ஆதாயம் இருக்கும். அப்பாக்கும் பையனுக்கும் பாத்தீங்க அப்படின்னா உறவு மேம்படும். சிலருக்கு மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா மனக்கசப்பும் கூட வந்துடும். ஸோ கவனமா இருந்துக்கணும். ஓவர் கேரிங்கா இவங்க வந்து ஏதாவது சொல்ல போய் அட்வைஸ் பண்ணி அது பையனுக்கு பிடிக்காம சில நேரத்துல வம்பு மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ராசியில குரு இருக்கும் காலம் பாத்தீங்க அப்படின்னா நார்மலாவே நம்ம கொஞ்சம் இருக்கிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நிறைய அட்வைஸ் கொடுப்போம். யாராவது உதவி அப்படின்னு கேட்டாலும் நம்ம வந்து தேடி தேடி போய் உதவி செய்வோம். சில நேரம் கேட்காம கூட உதவி செய்வோம். ஸோ அந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருந்துக்கோங்க. எப்படி அப்படின்னா தேவை எங்க இருக்குதோ அங்க மட்டும் உதவி செஞ்சா போதும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இல்ல அப்படின்னா சில நேரத்துல ரொம்ப உதவி மனப்பான்மையினால போய் உதவி செஞ்சு ஏமாற்றம், அதனால மன கசப்பு, கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை கிரியேட் பண்ணிடும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆன்மீக பயணம் இப்ப ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். போறது இவங்களுக்கு மன திருப்தியா இருக்கும். அதனால இவங்களுக்கு லாபமும் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இப்ப உயர்கல்வி படிக்கலாம். இவங்களுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணும், இந்த விஷயத்த நான் கத்துக்கணும், இந்த விஷயத்த நான் பண்ணணும், அப்படிங்கிற உள்ளுணர்வு தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதையாவது படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா மறக்காம அது படிச்சிருங்க. இந்த நேரத்துல தோன்ற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது நமக்கு கண்டிப்பா வாழ்க்கையில பயனுள்ளதா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளால சிறப்பு, அதுக்கப்புறம் பூர்வீகத்தால இவங்களுக்கு அனுகூலம், அதுல இருந்து வருமானம் ஓரளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1 இயர் வந்து நல்ல சுப நிகழ்ச்சிகள், ஒரு லக்கியான டைமு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிம்மதியான ஒரு டைம் அப்படின்னு கூட சொல்லணும். தனக்குள்ள இருக்கிற நிறைய உள்ளுணர்வுனால நிறைய நாலேஜ், நமக்கே இவ்வளவு விஷயம் தெரியுமா அப்படின்னு இவங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா தன்னைத்தானே செல்ஃபா மோட்டிவேட்டடா வழி நடத்தி எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. லைஃப்ல ஞாபகம் இருக்கிற அளவுக்கு நிறைய நன்மைகள்லாம் இந்த பீரியட்ல இவங்களுக்கு நடக்க போகுது 1 இயர் காலம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. சோ பாத்தீங்க அப்படின்னா இவங்க இந்த டைம்ல எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா உதவி செய்யறதுல கவனமா இருக்கணும். அடுத்தவங்களுக்கு தேவையில்லாம அட்வைஸ் கொடுக்கறதுலயும் இவங்க கவனமா இருக்கணும். இவங்க எது எது செய்யலாம், செய்தா சிறப்பா இருக்கும் அப்படின்னா பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு உடற்பயிற்சி செய்யறது மிக மிக சிறப்பா இருக்கும். அடுத்தது ஆன்மீக சுற்றுலா போறது சிறப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அப்படியே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இதமான விஷயங்கள், என்ன விஷயம்லாம் பிடிக்குமோ, மியூசிக் கேட்கறது, சாப்பிடுறது, டிராவல் பண்றது, இல்ல வேற ஏதாவது புது விஷயங்கள் கத்துக்கிறது அப்படின்னு அந்த மாதிரியான விஷயத்துல என்டர்டைன்மெண்ட் அண்ட் மனசுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுல கான்சென்ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா மிக மிக சிறப்பா இருக்கும். இந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் வர்றதுனாலேயே அந்த 1 இயர் காலமே ரொம்ப சிறப்பா இருக்குங்க. அப்படியே நிம்மதியா, சந்தோஷமா, பூரிப்பா, நம்ம தான் நம்மளால எல்லாம் செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்பிடன்ஸோடய இந்த 1 இயரை சூப்பரா ஸ்பெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்மளோட சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இப்ப குரு பெயர்ச்சி பலன்கள் வரப்போகுது. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. ஸோ இந்த 3 வருட கிரகங்களோட பெயர்ச்சிகள் மிக துல்லியமான பலன்களோட நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.